டயட் இருக்கிறதுக்காக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டே இருக்காங்க. திடீர்னு ஒருத்தவங்க ரொம்ப ஒல்லியா இருந்துட்டு திடீர்னு உடல் பருமன் வர்றதுக்கு காரணமா என்னதான் சார்?
அதாவது உடம்பே வந்து தாய் தந்தை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? பெற்றோர்கள் சொத்து பிள்ளைகளுக்கு வரக்கூடாது, கம்யூனிசம், மக்கள் அந்த மாதிரி சொத்துரிமையெல்லாம் கிடையாது அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் நடக்காது. ஒரு தந்தையினுடைய குரோமோசோமும் தாயினுடைய குரோமோசோமும் என்னென்னலாம் இது பண்ணுதோ அதுதான் நம்மளுடைய குணாதிசயம். அது பிரகாரம் தான் நம்ம உடம்பு இருக்கு. என்னுடைய மூணாவது அண்ணன், என்னுடைய தாய் வழி தாத்தாவுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தோ அத்தனையும் அவன் மாட்டிக்கிட்டான். ஜெனட்டிக் கவுன்சிலிங்னு கொடுத்தோம். பெண் கர்ப்பமான உடனே அந்த குரோமோசோம் பேட்டர்னை நம்ம பார்த்தோம். பார்த்துட்டு ஒரு மூணாவது மாதத்துலேயே நம்ம சொல்லிடுறோம், இந்த குழந்தை இந்த நேரத்தில் பிறக்கும், இவ்வளோ உயரத்தில் இருக்கும், இந்தந்த வியாதியெல்லாம் வரும், பிறவிலேயே வரக்கூடிய சில குறைபாடுகள்லாம் இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
நீங்க சொன்னீங்களே சார், இப்ப வந்து அந்த உடல் நம்ம அமைப்புமே வந்து நம்ம பரம்பரையில இருந்து வர்றது அப்படின்னு சொன்ன மாதிரி சர்க்கரை நோய்க்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்க தாத்தா கூட தாத்தாக்கு இருந்துச்சு அதனால எனக்கு இருக்கு அது மாதிரி சொல்லுவாங்க. இந்த நோய்கள் மட்டும்தான் வந்து பரம்பரை பரம்பரையா வருது.
இன்னைக்கு புற்றுநோயை சொல்றாங்க, பரம்பரையில் வரக்கூடியதுங்கிறாங்க. அதை நான் பார்த்துருக்கேன்.
FT Health வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா டாக்டர் காந்தராஜ் சார் தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்? இன்னைக்கு என்ன டாபிக்னா, எல்லாருமே வந்து நிறைய விஷயம் இந்த டயட் இருக்கிறதுக்காக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டே இருக்காங்க. திடீர்னு ஒருத்தவங்க ரொம்ப ஒல்லியா இருந்துட்டு திடீர்னு உடல் பருமன் வர்றதுக்கு காரணமா என்னதான் சார் இருக்கு?
அதெல்லாம் அதாவது உடம்பே வந்து தாய் தந்தை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? பெற்றோர்கள் சொத்து பிள்ளைகளுக்கு வரக்கூடாது, கம்யூனிசம், மக்கள் அந்த மாதிரி சொத்துரிமையெல்லாம் கிடையாது அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் நடக்காது. ஒரு தந்தையினுடைய குரோமோசோமும் தாயினுடைய குரோமோசோமும் என்னென்னலாம் இது பண்ணுதோ அதுதான் நம்மளுடைய குணாதிசயங்கள். அது பிரகாரம் தான் நம்ம உடம்பு இருக்குது. இப்போ நம்ம தாயோ தந்தையோ ரொம்ப குண்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து பிள்ளைகளுக்கு நம்ம ரெண்டு பிள்ளை பெற்றாங்கன்னா ஒரு பிள்ளை குண்டா இருக்கும், ஒரு பிள்ளை ஒல்லியாக இருக்கும். தாய் மிக ஒல்லியாக இருக்காங்க அப்படின்னாக்கா ஒரு பிள்ளை தாய் மாதிரி இருக்கும், ஒரு பிள்ளை தந்தை மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் முயல் குட்டி பூனை குட்டியெல்லாம் பார்த்துருக்கீங்க. அது முயலில் தான் அதை ரொம்ப அழகாக பார்க்கலாம். வெள்ளை வெள்ளையர்னு தாய் முயல்கள் இருக்கும், கட்டக்கரைன்னு குட்டிகள் இருக்கும்.
ஆமா, குட்டி இருக்கும்.
அது அந்த அந்த கலர் இதெல்லாம் அது மாதிரி அந்த குரோமோசோம்ஸ் அந்த இதெல்லாம் வச்சு தான் மரபணுக்கள் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்முடைய உருவங்கள் இருக்கும். இப்போ எங்கள் குடும்பத்தில் எடுத்தீங்கன்னா எனக்கு எங்கள் இதில் என்னுடைய தாய் வழி தாத்தாவுக்கு ஆஸ்மா ஜாஸ்தி. அதில் தான் அவர் இறந்தார். அவர் ஒரு டாக்டராக இருந்தார். அவர் ஆஸ்மா வந்து அந்த பீஸ் வந்து அந்த காலத்தில் நான் சொல்கிறது அது 1800களில் 896 அந்த ரேஞ்சில், அந்த அந்த 1900ல் அந்த அந்த டைம் நூற்றாண்டுகளுக்கு முன்னால். அப்போல்லாம் ஆஸ்மாவுக்கு சரியான வைத்தியம் இல்லை. அதை தடுமன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து திருமண நாயகனே வந்து அதில் கஷ்டப்பட்டான். அவனுக்கு வைத்தியம் சரியாக பண்ண முடியாமல் போய் அது அவன் ரொம்ப அவஸ்தைப்பட்டு அவன் அது வரலாறே மாறுற அளவுக்கு வருது. அந்த மாதிரி நோய்களில் ஆஸ்மா ஒன்று. அந்த அந்த மூச்சிறைப்பு நோயில் வந்து அவர் அவதிப்பட்டார். எங்கள் குடும்பத்தில் எங்கள் பாதி பேர்த்துக்கு அது வந்து குறிப்பாக சொல்லப்போனால் என்னுடைய மூணாவது அண்ணன், என்னுடைய தாய் வழி தாத்தாவுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தோ அத்தனையும் அவன் மாட்டிக்கிட்டான். அதே சமயத்தில் அவருக்கு சர்க்கரை வியாதி இருக்கு. ஆக சர்க்கரை வியாதி, ஆஸ்மா, ரத்த கொதிப்பு, இது மூணும் என் தாய் வழி தாத்தா மூலமாக. அது தாய் வழியில் வர்றதெல்லாம் மகன்களுக்கு தான் வரும், பெண்களுக்கு வராது, மகள்களுக்கு வராது. மகள்கள் யாருக்குமே அது வரல.
ம்.
நாங்கள் 7 பேர், 4 சகோதரர்கள், 3 சகோதரிகள். 3 சகோதரிகளுக்கும் தாய் வழி பிரச்சனைகள் எதுவுமே வரல. நாங்கள் 4 பேர் அதில் மாட்டினோம். அதில் ஒரு தாய் வழி பாட்டனார் மூலமாக எங்களுக்கு கிடைச்ச ஒரு லாபம் என்னன்னாக்கா, அவங்க எல்லாம் படித்தவங்களா இருந்தாங்க. என் தாய் வழி வந்து படித்தவங்களா இருந்தாங்க. என் தாய் மாமன் ஒரு டாக்டர், இன்னொன்று தாய் மாமன் ஒரு வக்கீல், எங்கள் அவங்களுக்கு அப்பாவாக இருந்தவர் வந்து அந்த காலத்து டாக்டராக இருந்தவர். ஆக அந்த படிப்பு, அந்த அறிவு அதெல்லாம் அவங்ககிட்ட இருந்தது. இந்த அந்த ஆரோக்கியம் பூரா, ஆரோக்கிய சீர்கேடு பூராவும் அவங்ககிட்ட இருந்த நெகட்டிவ், படிப்புங்கிற அந்த பாசிட்டிவ் ரெண்டும் எங்களுக்கு தாய் வழியில் வந்து இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம இது பண்ணணும். அதை வச்சுட்டு பார்க்கும்போது என் தாய் வழி தாத்தாவை வந்து வழுக்கையாக இருந்தார். எங்கள் யாருக்கும் வழுக்க வரல. ஆனால் அவங்க சைடில் என்னுடைய தாய் மாமன்கள் 2 பேருக்கும் ஒரு முடியோடு நாங்கள் பார்த்ததே இல்லை. இது எல்லாமே என்ன சொல்ல வர்றேன்னா, மரபணுக்கள் மூலமாக வர்றது. ஒருத்தன் ஒல்லியாக இருக்கிறதும், சிவப்பாக இருக்கிறதும், கருப்பாக இருக்கிறதும். என்னுடைய தாய் வழி தாத்தாவில் வந்து என்னன்னாக்கா, ஒரு செட்டு செக்கச்செவல் இருந்தாங்க, ஒரு செட்டு கட்டக்கரைன்னு இருந்தாங்க.
ம்.
என்னுடைய அதான் என்னுடைய அம்மாவுடைய அத்தை கருப்பாக இருந்தாங்க. அவங்களுடைய பிள்ளைங்களாம் கருப்பாக இருந்தாங்க. அத்தை பசங்கள்லாம் கருன்னா அப்பேற்பட்ட கருப்பு. எங்கள் குடும்பத்தில் நாங்கள் 7 பேர்த்தில் நான் மட்டுமே கருப்பு.
நீங்களே கருப்புனா நாங்களே என்ன சார் சொல்றது?
அப்படின்னா மற்றவங்க எப்படி இருந்திருப்பாங்கன்னு பாருங்க. எல்லாம் வந்து ஒரு ஐயர் பசங்க மாதிரி இருப்பாங்க, அவ்வளோ சிவப்பு. என்னை வந்து எங்கள் அம்மா பார்க்க வர்றவங்கெல்லாம், நான் கடைசி பிள்ளை, வர்றவங்கெல்லாம் எங்கள் அம்மா கிட்ட சொல்லுவாங்க, கடைசி பிள்ளை கருப்பா போயிட்டு முடியாது. அப்படிதான் கமெண்ட்டு.
ம்.
நான் சின்ன பையனாக இருக்கும்போது நல்ல கருப்பு, நல்ல கருப்பு. இப்போ பழைய ஃபோட்டோவெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு. அப்புறம் வந்து அது என்னவோ தெரியல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக வெளுத்து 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 இப்போ வந்து சார் நல்லா சிவப்பாக இருக்கீங்க அளவுக்கு வந்துட்டேன். அப்பவும் கூட இதெல்லாம் வந்து இந்த நிறம், சுருட்டை முடியா இருக்கிறது, கோர முடியா இருக்கிறது, பற்கள் தூக்கலாக இருக்கிறது, பற்கள் அடங்கி இருக்கிறது, மூக்கு எடுப்பாக இருக்கிறது, மூக்கு சப்பையாக இருக்கிறது, கண்கள் கருப்பாக இருக்கிறது, எல்லாமே வந்து உங்கள் குரோமோசோமல் பேட்டர்ன் தான். அதே மாதிரி அந்த என்னென்ன மரபணுக்கு மூலமாக பரவுற நோய்கள் பூராமே அப்படியே வந்துடும்.
ம்.
அதுபடி அதைத்தான் இப்போ சொல்ல வரேன். இப்போ நீங்கள் கேட்டீங்கன்னா என்ன கேட்டீங்க? சில பேர் ஒல்லியாக இருக்காங்க, சில பேர் இருக்காங்க.
இந்த சில
அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்கா தாய் வழி ஆண்களாக இருந்தாக்கா தாய் வழி குரோமோசோம்ஸ், அதில் என்னென்ன அவங்க பரம்பரையில் இருந்ததோ அதெல்லாம் இவங்களுக்கு வரும். பெண்களுக்கு வந்து தந்தை வழி அதெல்லாம் அப்படியே வரும். அதனால் அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். என்னுடைய சித்தப்பார், அப்பாவுடைய சொந்த தம்பி, அவங்க என்னுடைய சித்தி இவ்வளோ பெருசு இருப்பாங்க. அவங்க பசங்க எல்லாத்துக்கும் அது வந்துருக்கு. அவ்வளோ தைராய்டு ப்ராப்ளம் அதெல்லாம் அப்படியே வந்துடும். இதெல்லாம் வந்து மரபணுக்கள் இது. அதனால தான் இன்றைக்கு இந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஜெனட்டிக் கவுன்சிலிங்னு கொடுத்தோம். பெண் கர்ப்பமான உடனே அந்த குரோமோசோம் பேட்டர்னை நம்ம பார்த்தோம். பார்த்துட்டு ஒரு மூணாவது மாதத்துலேயே நம்ம சொல்லிடுறோம், இந்த குழந்தை இந்த நேரத்தில் பிறக்கும், இவ்வளோ உயரத்தில் இருக்கும், இந்த இந்த வியாதிகள்லாம் வரும், பிறவிலேயே வரக்கூடிய சில குறைபாடுகள்லாம் இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டு அந்த குழந்தை தேவையா கூடாதாங்கிறத நம்ம சொல்லிடலாம். ஆட்டிசம் உள்ள குழந்தைகள், மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், பார்வை இது ஒன்றரை கண்ணா வரக்கூடிய குழந்தைகள், இந்த வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் உள்ள குழந்தைகள் சொல்லி நம்ம வேணுமா வேணாமா நம்ம டிசைட் பண்ணிடலாம். அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நம்ம வந்து பல குறைபாடு உள்ள குழந்தைகள், பிறவி குறைபாடு உள்ள குழந்தைகள் நமக்கு வந்து அறவே இன்னைக்கு இல்லாமல் போனதுக்கு காரணம் ஆன்டிநேட்டல் செக்கப்னு சொல்லக்கூடிய பிரசவம் ஆன உடனே பிரசவத்துக்கு முன்பு நடக்கிற அந்த பரிசோதனையில நம்ம இதெல்லாம் பார்க்கறதுனால ஆரம்பத்தில் என்னாச்சுன்னா இந்த ஜெனட்டிக் கவுன்சிலிங் நம்ம யாரும் பண்ணிக்கல.
இன்னைக்கு
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியிலாம் ஜெனட்டிக் கவுன்சிலிங் பண்ணுறாங்க. சொல்லிடுறாங்க, இந்த குழந்தை உனக்கு தேவையில்லை, இது வந்து ஊனமாக பிறக்கும் அப்படின்னா வேண்டான்னுறாங்க.
தேவையில்ல.
அன்னைக்கு வந்து இப்போ ஊனமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறது. இன்னைக்கு அதெல்லாம் இல்லை, வேண்டாம் வச்சுக்கிட்டு என்னால் இது பண்ண முடியாது அதெல்லாம். அதனால இந்த கேள்விக்கு இதுதான் பதில், மரபணுக்களை சார்ந்தது தான். இப்போ சில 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 பேர் சொல்லுவாங்க, சர்க்கரை வியாதி வராமல் இருக்கிறதுக்கு நான் சின்ன வயசுலேருந்தே சர்க்கரை சாப்பிட்றது இல்லை.
சாப்பிட்றது இல்ல.
சர்க்கரை சாப்பிட்றதுக்கு சர்க்கரை வியாதிக்கு சம்மந்தமே கிடையாது. கார்போஹைட்ரேட் வந்து கடைசியாக வந்து சுகராக மாறுது, குளுக்கோஸாக மாறுது. அந்த குளுக்கோஸை நம்ம வந்து தமிழில் சர்க்கரைன்னு சொல்லிவிட்டோம். இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, சின்ன வயசுலேருந்தே சர்க்கரை சாப்பிடாம இருந்தா உங்களுடைய ஐலட்ஸ் ஆஃப் லாங்கர்ஹான்ஸ் அப்படிங்கிற ஒரு சுரப்பி, அதை வந்து இன்சுலின் அந்த ஹார்மோன் வரலைன்னாக்கா வர்றது தான் அது. அது இன்சுலின் வர்றவரை நீங்கள் சர்க்கரை டன் கணக்கில் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், மூட்டை மூட்டையாக சாப்பிடலாம். அது இன்சுலின் சுரக்கிறது நின்று போச்சுன்னா நீங்கள் சர்க்கரை எந்த அரிசியா பருப்புல இருந்து எல்லாத்தையும் நிறுத்தாங்க.
நீங்க சொன்னீங்களே சார், இப்ப வந்து அந்த உடல் நம்ம அமைப்புமே வந்து நம்ம பரம்பரையில இருந்து வர்றது அப்படின்னு சொன்ன மாதிரி சர்க்கரை நோய்க்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்க தாத்தா கூட தாத்தாக்கு இருந்துச்சு அதனால எனக்கு இருக்கு அது மாதிரி சொல்லுவாங்க. இந்த நோய்கள் மட்டும்தான் வந்து பரம்பரை பரம்பரையா வருதா சார், இல்ல வந்து இதுக்கு அடுத்து நிறைய விஷயங்கள்
இன்னைக்கு புற்றுநோயை சொல்றாங்க, கேன்சரே பரம்பரையில் வரக்கூடியதுங்கிறாங்க. அதை நான் பார்த்துருக்கேன். என்னுடைய உறவுக்காரர்கள் நிறைய பேர்த்துக்கு அது பரம்பரையில் வர்றதை நான் பார்த்துருக்கேன். இப்போ தான் அதை பார்க்குறேன். இப்போ நான் பார்த்துக்கிட்டு வரும்போது முதல்ல வந்து பரம்பரைக்கும் புற்றுநோய்க்கும் சம்பந்தம் இல்லைன்னாங்க. இப்போ வந்து ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ புற்றுநோயும் வந்து பரம்பரையோட சேர்த்து தான் பேசுகிறாங்க.
சேர்ந்துருக்காங்க?
சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு இதெல்லாம் வந்து ஆதி காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது.
ஆமா சார்.
இதெல்லாம் அந்த காலத்தில். அதே மாதிரி இந்த ஆஸ்மா, மூச்சிறைப்பு, இதுவும் ஆதி அப்படியே உடம்போட அந்த பரம்பரையில் வர்ற சில நோய்கள்.
நீங்க சொன்ன மாதிரி வந்து இந்த மரபணு செய்யறதுலயே வந்து குழந்தைகளை வந்து இப்படித்தான் இருக்காங்க, உங்களுக்கு அந்த குழந்தை வேணுமாங்கிறது முடிவு பண்ணாங்க. இதை வந்து நம்ம தமிழ்நாட்டுல நிறைய இதுல வந்து சொல்லுவாங்க, நீங்க ஸ்கேன் பண்ணிக்கலாம், ஆனா அந்த குழந்தை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நிறைய ஹாஸ்பிட்டல்ல சொல்லிட்டு இருக்காங்க சார். சோ அந்த விஷயம் வந்து கரெக்டா இல்லையா சார்?
இல்லை, குழந்தைய வந்து ஆனா பெண்ணாங்கிறத கண்டுபிடிக்க கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோமே ஒழிய, ஏன்னா பெண் சிசு கொலையை தடுக்கிறதுக்காக தான் நம்ம பண்ணோம்.
அவங்களுக்குள்ள
அதுக்கு தான் அதை நம்ம சொன்னோமே ஒழிய ஜெனட்டிக் கவுன்சிலிங் பற்றி நம்ம யாருமே சொல்லலை.
அந்த கவுன்சிலிங் பண்ணாலுமே வந்துட்டு நிறைய பேர் வந்து சொல்றது விஷயம் என்னன்னா, முன்னாடியே வந்து தீர்மானங்கள் பண்ணிட்டு அந்த குழந்தை வேணாம்னு முடிவு பண்ணிடுறீங்க. நிறைய பேர் சொல்ற விஷயங்கள் என்னன்னா, இந்த மரபணு இது நம்ம குழந்தை ஒரு ஊனமா இருக்கிறதுக்கு காரணம் வந்து சொந்தத்துல கல்யாணம் பண்ணி இருக்கிறதுனால வருதுன்னு சொல்றாங்க.
அதுவும் நிரூபிக்கப்பட்டது. அதுக்கெல்லாம் ஆதாரம் பார்த்தீங்கன்னா கோட்டைப்புள்ள மாதிரி இருக்காங்க கன்னியாகுமரி நாகர்கோயிலில். அவங்க வந்து சொந்தத்துக்குள்ளாரியே கல்யாணம் பண்ணிட்டு போய் ஒரு கட்டத்தில் என்ன போச்சுன்னா உங்களுக்கு வாரிசுகளே இல்லாமல் போயிட்டாங்க. அந்த இனமே அழியிற அளவுக்கு போயிடுச்சு. அதே மாதிரி முதுமலை காட்டில் இருக்கிற குறும்பர் இருளர் இப்போ 10 வருஷமா குழந்தைய பிறக்கல.
ஆமா சார்.
அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கம்ப்ளைண்ட், ஊட்டி கலெக்டர் சொல்லி, ஊட்டி அது தமிழ்நாடு அரசாங்கம் சேர்ந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொல்லி அந்த இதுக்கு நாங்கள் தான் போயிருந்தோம். என்னுடைய தலைமை டாக்டர் விஜயலட்சுமி அவங்களுடைய தலைமையில் நாங்கள் 6 டாக்டர் அங்கே போய் குறும்பர்களோட முதுமலை காட்டில் இருந்து ஏன் குழந்தை பிறக்கலைங்கிறதுக்கெல்லாம் காரணத்தை சொல்லி, சொந்தத்துக்குள்ளாரே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுனால வந்த குறைபாடு தாங்கிறதெல்லாம் விளக்கம் கொடுத்து நாங்கள் ஒரு 6 மாதம் அவங்களுடைய பல்வேறு வகையான இதெல்லாம் செக்கப் எல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் செஞ்சுட்டு வந்தது எங்களால் வந்து தான் என்னன்னு தெரியாது. நாங்கள் அந்த கேம்ப்பு முடிஞ்ச ஒரு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு குழந்தை பிறந்தது. அதே மாதிரி அந்தமான்ல ஒரு தீவுல வந்து ஆட்களே இல்லாமல் போயிட்டாங்க. அங்கே அங்கே என்ன அங்கேயும் என்ன தான் அனுப்ப பார்த்தாங்க, நான் போக மாட்டேன், அந்தமானுக்கு போக முடியாது. ஏன்னா அது ரொம்ப ஆபத்தான பிரதேசம். நாங்கள் அது அந்த ஊருக்கு போயிட்டு வந்தாவே வரக்கூடாத வியாதியெல்லாம் வந்து செத்து போகிறதெல்லாம் இருக்கு. 76 பேராக குறைஞ்சி போச்சு அந்த தீவுல. அப்புறம் போய் ஏதோ பண்ணி அது மாதிரி பல இனங்கள் இருக்குது. அது சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டே வந்தாக்கா ஊமையாக போகிறது, குருடா பிறக்கிறது, கை கால் ஊனமாக பிறக்கிறது எல்லாம் வர ஆரம்பிச்சு.
இதெல்லாம் நாங்கள் எங்கள் இதுலேயே நாங்கள் பார்த்துருக்கோம். எங்கள் சுற்று வட்டாரத்தில் நண்பர்கள், உறவுக்காரர்கள் இதுலேயே அது நடந்தது. அதனால தான் வந்து அத்தை மகன், மாமா மகன், அக்கா பையன், அக்கா பொண்ணு, இந்த மாதிரி அந்த திருமணங்கள்லாம் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறது.